ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து ஒரு மூணு நாள் நான் வீடியோ போடாததுக்கு ரீசன் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. நான் அதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்ச நாள்லேயே நான் உங்ககிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அதை பற்றியும் சொல்லணும். அதுக்கு முன்னாடி சுரேஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க பொண்ணு அட்சு, அவங்களுக்கு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி, எப்போதும் ஹாப்பியாக இருங்க. வெட்டிங் ஆனிவர்சரி விஷ் பண்ண சொன்னவங்க வந்து Sukanya Manikandan, happy wedding anniversary. இது வந்து நேற்று தான், இன்றைக்கி யாரும் விஷ் பண்ண சொன்னவங்க இல்லை. ஒரு மூணு நாள் நான் பர்த்டே விஷ் பண்ணாமல் இருந்ததுக்கு யாராவது ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. என்னாச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒத்த தலைவலி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் கண்ணு வலிக்குது, என்னால் டிஸ்பிளே பார்க்க முடியல, என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல, குறு குருன்னு பார்த்தேன் அப்படின்னா கண்ணு குத்தும், அது உள்ளே எரிச்சலாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே பெயின் இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு தெரியல. இங்கே இருக்கவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னா சில நேரம் காலையில் எழுந்திருக்கும் போது இந்த பெடனி பயங்கரமாக வலிக்குது. கேட்டால் இங்கே ரொம்ப ஹீட்டாகவும் இருக்குங்களா, நைட்டில் ஃபேனுக்கு கீழே தூங்குறது, அதனால் உனக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால் கண்ணு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் சூரிய வெளிச்சம் அதிகமாக பார்க்க முடியல. இப்போது கதவுக்கு மேலே பாருங்களேன், கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும்ல, தாவரத்துல இருந்து என்னால் வீடியோவில் பேச முடியல. அங்கே வெளியே இருக்கிற வெயில் வெளிச்சம் டிஸ்பிளே பார்த்தேன் அப்படின்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி குத்துது, கலங்குற மாதிரி இருக்குது. இப்பயுமே கேமராவை பார்க்குறேன், ஆனால் என்னோடய ஃபேஸ் நான் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கண்ணெல்லாம் மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். உண்மையாகவே என்னால் light வெளிச்சம் பார்க்க முடியல, கண்ணு உள்ள அப்படியே குத்துதுங்க, என்னன்னே தெரியல. நேற்றுமே நான் வீடியோ எடுத்தேன், எடுத்து எடுத்து பேச பேச பெயினாக இருந்ததுனால நான் வீடியோ அப்லோட் பண்ணலை. ஒருவேளை நீங்கள் நம்பலை அப்படின்னா லாஸ்ட்டு ஒரு பார்ட்டு மட்டும் நான் ஆட் பண்ணுவேன், அதில் பார்த்துக்கோங்க. உண்மையாகவே என்னால் முடியலங்க. இப்படி மேலே பார்த்தாவும் வலிக்குது. இப்போ ஒரு மூணு நாளில் ஃபஸ்ட் நாள் நான் வீடியோ போடல இல்லைங்க, அன்னைக்கு வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம், நான் நைட்டில் பயங்கரமாக அழுதுட்டேன். என்னென்னா, நான் கூடிய சீக்கிரத்துலேயே குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொன்னது வந்து நான் தமிழ்நாடு போகிற மேட்ரு தான். ஜெயா கூட நான் தம் நாங்கள் தமிழ்நாடு போக போகிறோன்னு வீடியோ போட்டாங்கல்ல, ஜெயா ஜெயாவோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அவங்கள்ட்ட வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு பணம் கிடைக்கல. நான் வந்து உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன், என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஃபஸ்ட்டு மாதம் அவங்க வேலைக்கு போனதில் இன்னும் பணம் கொடுக்கல, நெக்ஸ்ட் மந்த்து தான் சேலரி கொடுப்பாங்க அப்படிங்கிறனால என்கிட்ட இருந்த பணமே செலவாயிடுச்சுங்க. நான் சொன்னேன், நான் வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட் போட்டுக்கிறேன், நீங்கள் வேணால் இன்னும் ஒரே ஒரு ஆளுக்கு டிக்கெட் போடுறதுக்கு ஒன்று எப்படின்னா ஜூன் ரெண்டாம் தேதி எங்களுக்கு டிக்கெட் அவைலபிளில் இருந்தது சரிங்களா. ஸ்லீப்பரில் எயிட் ஹண்ட்ரட் ருப்பியில்.
அவ்வளோ கம்மியாக ஏதாவது ஆஃபரில் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு கிடைக்காதுங்களாம். எப்போதுமே ஒடிசாலேருந்து தமிழ்நாட்டுக்கு போகும்போது வந்து டிக்கெட் அவைலபிளாகவே கிடைக்காதுங்க. அது ஒரு பெரிய விஷயம். நம்ம கன்ஃபார்ம் டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னாலுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும். இல்லாட்டி தொட்கால் அப்படின்னா பணம் அதிகமாக கேட்பாங்க. ஏசி அப்படிங்கும்போது இன்னும் அதிகமாக கேட்பாங்க. திடீர்னு டிக்கெட் அவைலபிளாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு வாரமாக அவங்களும் தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தாங்களாம். கிடைக்கலன்னொடனே நானும் என்னாலையும் எதுவும் செய்ய முடியாதுல்ல. ஏன்னா இப்போ நான் நான் இருக்கிற எல்லா பணத்தையும் வச்சு மூணு பேருக்கும் டிக்கெட் புக் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இங்கே செலவுக்கு பத்தாது. போகும்போது அவங்க கொடுத்துருவாங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுக்குமே வீட்டு சைடு கொஞ்சம் செலவு இருந்தது, அதனால் எங்களால் போக முடியலங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், அம்மா வந்து எப்போதுமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் எங்கள் ஊர் கருப்புசாமி கோவில் திருவிழா பார்த்துருக்கலாம். கோவில் வேலை வேறு நடந்துகிட்ருக்குங்களா. எனக்கு கும்பாபிஷேகத்துக்காவது போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதுவும் முடியாமல் போயிருமோ, இதுக்கப்புறம் எப்போ டிக்கெட் கிடைக்கும்னே தெரியல. தொட்கால் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தனியாக போகிறதுக்கும் பயமாக இருக்குது. பாப்பாவை வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் யோசிக்கிறேன். அந்த மாதிரி போக முடியாது, எங்களால் முடியலன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் நல்லா அழுதுட்டேங்க நைட்டில். அப்படி நைட்டில் அழுது நான் மறுநாள் காலைல எழுந்திரிச்சு பார்க்கும்போது செம்ம வலி, கண்ணு செம்ம வலி, நல்லா வீங்கி போயிருக்குது. அப்போ நான் அன்னைக்கு ஒரு வேலையுமே செய்யலை. வெளியே வாசல் கூட்டிகிட்டு வந்து தூங்கலான்னு சொல்லி பார்க்குறேன். கண்ணை மூடுனேன் அப்படின்னா நல்ல light வெளிச்ச மாதிரி இருக்குங்க. கண்ணை மூடி இந்த மாதிரி கண்ணை மூடி அதுக்கு மேலே ஒரு கை வச்சேன் அப்படின்னா தான் எனக்கு இருட்டாக இருந்த ஃபீலே இருந்துச்சு. அந்த மாதிரி அப்படியே பயந்துட்டேன். எதுக்கு தூக்கமும் வரல, கண்ணும் வீங்கிருக்கு, வலிக்கவும் செய்யுது. என்னால் பிரைட்னஸாக எதுவும் பார்க்கவும் முடியல, மொபைலும் பார்க்கல. ஆனால் என்னால் தூங்கவும் முடியல. ஒரு ரெண்டு நாள் தூக்கத்துக்கே கஷ்டப்பட்டேங்க. எதை பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டே இருக்கும். நைட்டு லைட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லை வெயில் வெயிலே அது அந்த பிரைட்னஸ்ஸு கேமரா டிஸ்பிளே பார்க்கும்போது இன்னமும் வலிச்சது. அதனால் முடியல. அந்த பெயின்னால தாங்க என்னால் வீடியோ போட முடியல. அதை நான் என்னால் சொல்லவும் முடியல. ஏன்னா அந்த ரெண்டு நாளுமே கண்ணு நல்லா பெருசாக வீங்கியிருந்ததுங்களா. அதை வீடியோவில் காமிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. யாராவது ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா பயப்படுவீங்க, தனியாக இருக்கேன் அந்த மாதிரி நீங்களும் சிரமப்படலான்ட்டு தான் நான் சொல்லலை. நான் இன்றைக்கி சாயங்காலம் தான் மெடிக்கல் போகணும். ஒரு ரெண்டு நாளாக இங்கே யாரும் இல்லாமல் ஒரு சின்ன பையன்தான், என் என் ஹஸ்பண்டோட சித்தி பையன். அவன் வந்து தம்பி இருக்கும்போது இருந்தான், அதுக்கப்புறம் இல்லை. இப்போ வேலைக்கு போயிட்டு புதுசாக வந்திருப்பான் போல். சின்ன பையன்தான், காலேஜ் படிக்கிற வயசு கூட இன்னும் இருக்காது, லெவல்த்து டுவெல்த்து தான் படிப்பான். அவங்ககிட்ட பேசியிருக்கேன், இன்றைக்கி என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போறியான்னு. ஏன்னா இருபத்தாறாந்தேதி சாவித்ரி பூஜை வருதுங்க. அதுக்கு வந்து நான் இன்னும் சேலை எடுக்கல, கண்டிப்பாக பூஜை பண்ணணும். ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறப்போ அவர் அவரை வச்சுட்டு பூஜை பண்ண முடியுதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக விரதம் இருக்கணுங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி சாவித்திரி பூஜையில் வந்து பிறந்த வீட்டில் இருந்து தான் சேலை, வளையல், சாவித்திரி பூஜைக்காக என்னென்ன வாங்குகிறோமோ அது எல்லாமே இங்கே நம்ம வீட்டில் இருந்து தான் கொடுத்து விடணும். சேலை இருக்குது, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடி சிவராத்திரி பூஜை அன்னைக்கு வாங்கினதை தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது தான் நீங்கள் ரெண்டு மூணு சேலை எனக்காக கொண்டுட்டு வந்தீங்கல்ல, அதனால் வேணான்னு சொல்லிட்டாங்க. அது அப்படியே இருக்குது. சேலை எடுக்கிறதில்ல. அக்காவுக்கும் வளையல், அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பொருள் வாங்கணும். எனக்கு வந்து சேலை, பூஜைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணுங்களா. இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தானே இருக்குது, ரொம்ப கூட்டமாயிரும். பாப்பா வச்சுக்கிட்டு வேற நான் ஷாப்பிங் பண்ணணும். நம்மளுக்கு வேணுங்கிற டயத்துக்கு நம்மளை ஒரு வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கு இப்போ ஆள் இல்லைங்களா. அதனால் இன்றைக்கே போய் கண்ணை கொஞ்சம் மெடிக்கலில் பார்த்துட்டு சேலையை எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கேன். பார்க்கலாம் கண்ணுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா. தமிழ்நாடு போயிருந்தப்போ அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணேன், கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்க. ஒருவேளை அன்னைக்கு அவ்வளோ அழுதது பிரச்சனையா?
அதை விட ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்க சரியாக தூக்கமாகவே இல்லை. தனியாக இருக்கேங்கிறனால டெய்லியும் பயத்தில் தூங்குற மாதிரி இருக்குது. எப்பயாவது ஏதாவது நடக்குமா? நான் வீடியோவில் வந்து தைரியமாக இருக்கேன், பக்கத்தில் ஆள் இருக்காங்கன்னு எல்லாமே சொல்கிறது ஓகே. இருந்தாலும் நானும் ஒரு மனுஷி தானே, சில நேரம் பயமாக இருக்கும். சின்ன சின்ன சத்தத்துக்கெலாம் திடீர் திடீர்னு எழுந்திரிச்சு சுற்றி முற்றி பார்த்துட்டு அந்த மாதிரி படுக்கிறேன். அந்த அளவுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை. அதனால் கூட பிரச்சனை வந்திருக்கலாம்.
நீங்கள் சொல்லியிருந்தீங்க டேபிள் ஃபேன் ஒன்று வாங்குங்க. நான் தான் தமிழ்நாடு போக போகிறேன்ல, எதுக்கு புதுசாக வாங்கிக்கிட்டு அப்படின்னு யோசிக்கிறேன். பா பார்க்கலாம். இதுக்கப்புறமும் ஒரு வேளை போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் போகிற மாதிரி இருக்கும். அடுத்த மாதம் நான் கண்டிப்பாக ஃபேன் வாங்கிடுவேன். என்னால் முடியலங்க. எப்படி இருக்குது பாருங்க, இப்படி வேர்க்குது. இந்த வேர்வையில் ஃபேனு கீழே படுத்தா சளியும் பிடிச்சிக்குது, கண்ணும் பிரச்சனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க. நல்லா வெயிலாக இருக்கும்போது வீட்டுக்குள்ளே வெளிச்சமாக இருந்துச்சு. கொஞ்சம் வெயில் மங்குனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருட்டாக இருக்குது. எனக்கு இப்போ கண்ணு மங்கலாக தெரியுதுங்க உண்மையாகவே. சரிங்க, நான் இன்றைக்கி மெடிக்கல் போயிட்டு நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். மறுபடியும் வேறு ஏதாவது பிரச்சனை சொல்லியிருக்காங்களா இல்லை ஐ ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஆனால் சில நேரம் அப்படியே குத்துற மாதிரி வலிக்குது. என்னால் எதுவுமே சரியாக பார்த்து பண்ண முடியலங்க. உண்மையாகவே கேமராவை விட நான் என்னோடய ஃபேஸை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு கிளியராக தெரியலை. ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்குது கண். நிறைய நேரம் கேட்பீங்கல்ல, தனியாக இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க, எப்படி சமாளிக்கிறீங்கன்னு சொல்லி. உண்மையாகவே நான் தமிழ்நாட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் தாங்க சமாளிக்கலாம், பிரச்சனை வராது அந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இங்கே தனியாக இருக்க சுத்தமாக பிடிக்கலங்க. ஒரு மாதிரி ரொம்ப விரக்தியாக இருக்குது. பாப்பா இருக்கா இல்லைன்னு சொல்லலை, சில நேரம் அவள் எங்கேயாவது போய் விளையாடும்போது ரிலாக்ஸாகவே இல்லாத மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கண்டென்ட் வைஸ் நான் என்னால் எதுவுமே போட முடியல. ஒரு இடத்துக்கு போகிறதா இல்லை புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதா எதுவுமே பண்ண முடியலங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சமைக்கிறது, ஒரு நாள் தோசை ஊற்றுறது. நேற்று கூட கொண்டக்கடலை தோசை தான் செஞ்சுருந்தோம். போர் அடிக்குது.
ஏன் இந்த ஒரு ரெண்டு மாசமாக ஆசைப்படுறது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. மற்ற நாள்லாம் ஆசைப்படுறது எல்லாமே நடந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே அப்படி இல்லை. எது நடக்கணும்னு இருக்கோ அதுவும் கேன்சல் ஆகி போகிறது வந்து இன்னும் விரக்தியாக இருக்கும்ல, அதனால ஒரு மாதிரி இருக்கு. எவ்வளோ டிக்கெட் அவைலபிள் இருந்ததோ அதுவும் எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. அடுத்த மாதம் இனி இல்லைன்னு சொல்கிறாரு என் ஹஸ்பண்ட். தொட்கல் அப்படின்னா ஒரு ஆளுக்கே ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே வருங்களாம். பார்க்கலாம். ஹஸ்பண்டோட அண்ணா ஒருத்தவங்க வீட்டுக்கு வருவாங்கல்ல உதுலாலேருந்து, அவங்க வந்து இந்த மாதம் இல்லாட்டி அடுத்த மாதம் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் முடிவாக சொல்லலை, போகணும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க போனால் அவங்க கூட சேர்ந்து போகலாம். ஆனால் அவங்கன்னா ஒரே பையனா ஜென்ரல் தான் புக் பண்ணுவாங்க. எனக்காக கொஞ்சம் கொஞ்சம் பேசி பார்க்குறேன், ப்ளீஸ் அண்ணா ஸ்லீப்பரில் போகலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக எனக்கு தமிழ்நாடு போகணுன்னு தாங்க தோணுது. ஏன்னா அங்கே அப்பா அம்மா கூட இருந்தேன் அப்படின்னா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அப்புறம் பாப்பா அப்பா சில நேரம் பார்த்துக்குவாங்க. அங்கே கொஞ்சம் ரிலேட்டிவ் மெம்பர் இருக்காங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட வெளியே போகிறது வர்றது இருக்கலாம் இல்லைங்களா? இந்த அளவுக்கு ஒரு மாதிரி அரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நாளைக்கு வீடியோவில் நான் என்ன மருந்து வாங்கியிருக்கேன், எனக்கு என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் மூணு நாளே ரொம்ப லாங்காக போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக இருக்கிற பிரச்சனையை சொல்லணும்னு தான்
பிரச்சனையை சொன்னேன்.
நேற்று எடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான பார்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்.
தேஜுவுக்காக தஞ்சாவூர்லேருந்து மேரி சிஸ்டர் அவங்களோட அத்தை ஒரு பார்சல் அனுப்பியிருந்தாங்க. அதில் என்ன வாங்கி அனுப்பியிருக்காங்கன்னு நான் பார்த்துட்டேன், உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அதை தேஜுக்கிட்ட காமிக்கும்போது அவள் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கிறதையும் பாருங்க. இதுதான் அந்த பார்சல். இரு இரு காமிக்கிறேன்.
அவ் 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 அ அ அ அ.
தேஜு கிட்ட அவங்க அத்தை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்ன உடனே ரெண்டு வாரமாக வெயிட் பண்ணாங்க.
அவ் ஆ.
இதுதான் அனுப்பியிருந்தாங்க. இங்கே பாருங்க, இருமா நான் காமிச்சுக்கிறேன்.
ଏଇଟା ଗୋଟେ ସେଇଟା ଗୋଟେ, ଏଇଟା ଗୋଟେ ସେଇଟା ଗୋଟେ, ଏଇଟା ଗୋଟେ ସେଇଟା ଗୋଟେ, ଏଇଟା ଗୋଟେ ସେଇଟା ଗୋଟେ, ଏଇଟା ଗୋଟେ ସେଇଟା ଗୋଟେ।
எப்படி இருக்கு? சரி சொல்லுமா, எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
இங்கே குத்திருக்க கிளிப்பும் அதுதான். ஆனால் நான் அவகிட்ட அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லலை, நான் வாங்கினதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக கொண்டு வந்து வச்சிருக்கும் போது என்னம்மா கேட்டு அப்போவே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டா. அதனால இப்போ அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணல. ஆனால் பார்த்த உடனே இது எனக்கு அத்தை அனுப்புனது தானம்மா பட்டர்ஃப்ளை கிளிப்பு, இதை யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா. நாங்கள் அவங்கக்கிட்ட மொபைலில் பேசும்போது தமிழ்நாடு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, தேஜுவுக்கு என்ன வேணும் அந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ தான் இவ நானும் இவளும் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாவது பாப்பாக்காக டிஷர்ட் இல்லாட்டி இந்த மாதிரி கிளிப்பு பார்ப்பேன். அப்படி பார்த்துட்டு நான் வச்சுருக்கேம்மா உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னதை அவங்க அத்தைக்கிட்ட அவளாக கேட்டா. அத்தை எனக்கு பட்டர்ஃப்ளை கிளிப்பு வேணும், சரி கண்டிப்பாக வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்களா வேறு ஒன்று செலக்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. உண்மையாகவே சிஸ்டர் கிளிப் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு ரிசல்ட்டோட நான் நாளைக்கு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.